யோபு 23:10 அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்கு. அப்ப என்ன அர்த்தம்? எனக்கு சோதனை உண்டு, உண்மைதான். ஆனா சோதித்த பின்னு நான் மண்ணாக விளங்குவேனா பொன்னாக விளங்குவேனா? அப்ப நமக்கு அதான முக்கியம். இப்ப சோதனை வந்த பிற்பாடு நமக்கு பொன்னாக வழங்க போறோம், அப்படித்தானே? அப்ப என்ன சொல்ல வரான்னு தெரியுமா? அவர் நல்ல நான் அழிஞ்சு போவேன்னு சொல்லலை. எனக்கு இப்ப சோதனை இருக்குது, ஆனா சோதனை ஒண்ணு முடிய போகுது. முடிந்த பின் நான் எப்படி இப்ப ஜொலிக்க போறேன்? பொன்னாக. இப்ப ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், சில சோதனைகள் பாடுகள் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க, நம்பி இருங்க. இந்த யோபை போல எனக்கு நான் பொன்னாக வழங்க போகிறேன், நான் ஆசீர்வாதமாக மாறப் போகிறேன். அதே போல அந்த விசுவாச வாழ்க்கை நம்பிக்கையை உங்க வாயில சொல்லுங்க. அப்படி சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களை பொன்னாக ஆசீர்வாதமாக விளங்க பண்ணுவார். யோபுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்ப சிறையிருப்பு மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். அவர் 2 மடங்கு நமக்கு தருவார். அது மட்டுமா? யோபு 42:2, தேவரீர் சகலத்தை செய்ய வல்லதான் நம்பிக்கை. நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.